அக்டோபர் இருபது தீபாவளி அன்று உப்பு ஜாடியில் இதை மறைச்சு வச்சு பாருங்க. குபேரனுக்கு நிகரான செல்வம் சேரும். மின்னல் வேகத்தில் பணம் வீடு தேடி வரும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரரை வணங்குவது மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. கமெண்ட்டில் வந்து ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு பதிவிடுங்க. உங்களுக்கு லக்ஷ்மி குபேரரோட அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்போ பதிவை பார்க்கலாம். ஏதாவது ஒரு எதிர்மறை சக்தி நம்ம வீட்டில் இருக்கும், இல்லை கண்ணுக்கே தெரியாமல் ஏதோ ஒரு சூட்சும சக்தியானது நமக்கு பணம் வருவதற்கான வழிகளை தடை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த பணம் தொடர்பான தடைகளை போக்குவதற்கு நம்ம மகாலட்சுமி தாயாரையும் குபேர பகவானையும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பணமானது பல வழிகளில் வந்து சேரும். இந்த குபேரருக்குரிய கிழமையாக சொல்வது எது அப்படின்னா வியாழக்கிழமை. மகாலட்சுமிக்குரிய கிழமையாக சொல்லப்படுவது வெள்ளிக்கிழமை. இந்த குபேரரையும் மகாலட்சுமியும் ஒரு சேர வணங்கின பலன் வந்து நம்ம கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி நாள். இந்த இரண்டு தெய்வங்களோட அருளும் ஆசியும் கிடைக்கக்கூடிய நாட்களில் ஒன்று இந்த தீபாவளி அப்படிங்கிறது. இந்த லக்ஷ்மி குபேரரை வந்து எளிமையான முறையில் நம்ம வழிபாடு செய்வதன் மூலமாகவும் பரிகாரம் செய்வதன் மூலமாகவும் பணம் தொடர்பாக இருக்கக்கூடிய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். வியாழக்கிழமையில குபேர பகவானை வழிபாடு செய்வதோடு வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யணும் அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம ரெண்டு நாளும் தொடர்ந்து நம்ம அந்த மாதிரி எப்படி பூஜை செய்யணுமோ அது முறைப்படி நம்ம செய்வது இல்லை, நமக்கு நேரம் இல்லை இந்த அவசர உலகத்தில். இப்போ இந்த தீபாவளி அன்று இந்த எளிமையான பரிகாரத்தை நம்ம செய்யறதன் மூலமாக குபேர பகவானோட அருளையும் மகாலட்சுமி தாயாரோட அருளையும் கிடச்சி நமக்கு நிறைவான செல்வம் கிடைக்கும். இந்த மகாலட்சுமி தாயாரை வந்து வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது இந்த நேரங்களில் வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரோட அருளை பெற முடியும். அதே போல் குபேர பகவான வியாழக்கிழமை ஈவினிங் அஞ்சு டு எட்டு குபேர நேரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நேரங்களில் நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் குபேர பகவானோட அருளை நம்ம பெற முடியும். இந்த பரிகாரத்தை எப்போ செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த பரிகாரத்தை காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே நீங்கள் செஞ்சுருங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா காலையில் ஆறு மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சிடணும். முடியல அப்படிங்கிறவங்களுக்கு தான் ஆறு டு ஏழு சந்திர ஓரை, அந்த டைம்குள்ளேயாவது அட்லீஸ்ட் இந்த பூஜையை இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுருக்கணும். இந்த பரிகாரத்தை செய்கிறவங்க கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் செய்யணும். பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இதை வீட்டு பூஜை அறையில் இருந்து செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப விசேஷம். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னா முதல்ல ஒரு தரையில் வந்து விரிப்பை விரித்து அது மேலே உக்காந்துக்குங்க. வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு இந்த மூன்று திசைகளில் ஏதாவது ஒரு திசையை பார்த்து உக்காந்துக்குங்க. இதை பூஜை அறையில் உட்காந்து செய்கிறவங்க மகாலட்சுமி சிலையோ படமோ இருக்குது அப்படின்னா அந்த மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. பூஜை அறையில் உட்கார முடியுதுன்னா நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து இது மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு முன்பு ஏற்றி வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு மகாலட்சுமி தாயாருக்கு ஐந்து நெல்லிக்காய் எடுத்துக்குங்க. நல்ல நெல்லிக்காவாக அந்த புள்ளி இல்லாத நெல்லிக்காயாக பார்த்து எடுத்துக்குங்க. இந்த நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் ஒரு வரி தான், அதை சொன்னீங்கன்னா போதும். இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் உரிய ஒரு பொருள். அதை நீங்கள் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லும்போது பலனானது இரட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்குங்க. ரெண்டு எடுத்துக்கணும். ஏன் அஞ்சு ரூபாய் நாணயம்னா நீங்கள் பல பதிவுகளில் கேட்டிருப்பீங்க. இந்த அஞ்சு அப்படிங்கிற எண் வந்து குபேரருக்குரிய எண். அதனால் இந்த அஞ்சு ரூபாய் காயினை எடுத்துக்கிறோம். ரெண்டு காயினை எடுத்துக்கிறோம். மொதல் காயினை, ஒரு காயினை வந்து கையில் வலது உள்ளங்கையில் நீங்கள் வச்சுக்கணும். முதல்ல மகாலட்சுமி தாயாரை நினச்சிக்குங்க. அப்புறம் குபேர பகவானையும் சுக்கிர பகவானையும் நினச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண தேவைகளும் பூர்த்தி அடைய வேண்டும் அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஆரம்பிக்கணும். இதை வந்து எத்தனை முறை நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நாற்பத்தி எட்டு முறை சொல்லியிருக்கணும். இல்லை முடியல அப்படிங்கிறவங்க, என்னால் கவுண்ட் பண்ணிக்க முடியல அப்படிங்கிறவங்க பதினைந்து நிமிடம் தொடர்ச்சியாக மனதை ஒருநிலைப்படுத்தி சொல்லணும். நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கொண்டக்கடலை, மொச்சை இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நாற்பத்தி எட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே. அதை எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு மந்திரமாக நீங்கள் சொல்லி ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு வாங்க. இப்போ அஞ்சு ரூபா நாணயத்தில் ஒரு நாணயத்தை வந்து கையில் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இன்னொரு நாணயத்தை வந்து சாமிக்கிட்ட அந்த மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றிருக்கீங்க இல்லையா, அங்கே வச்சிடுங்க. இந்த அஞ்சு ரூபா நாணயத்தை கையில் வச்சுக்கிட்டு என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் யக்ஷாதிபதியே சர்வதனம் ஆகர்ஷ்ணாய ஹீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் யக்ஷாதிபதியே சர்வதனம் ஆகர்ஷ்ணாய ஹீம் பட் ஸ்வாஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நாற்பத்தி எட்டு முறை சொல்லிடுங்க. மீண்டும் உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மகாலட்சுமியையும் குபேர பகவானையும் சுக்கிர பகவானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த ரெண்டு நாணயம் இருக்கு இல்லையா, ஒரு நாணயம் நம்ம விளக்குக்கு முன்னாடி வச்சோம், அந்த நாணயம் அப்படியே இருக்கட்டும். உங்கள் கையில் இருக்கு இல்லையா அந்த நாணயம், அந்த நாணயத்தை எடுத்துக்கிட்டு போய் உப்பு ஜாடியில் நீங்கள் வச்சிடணும். உப்பு ஜாடியில் வச்சுட்டு இந்த நாணயம் வந்து மகாலட்சுமி தாயார்கிட்டயே தீபாவளி அன்று அப்படியே இருக்கட்டும். இந்த மகாலட்சுமி தாயார் முன்பு வச்சிங்கல்ல அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை ஒரு பேப்பர்லையோ மஞ்சள் துணியிலையோ மடித்து வச்சுக்குங்க.
இந்த ரெண்டு அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் எக்காரணம் கொண்டும் உங்களுடைய பண தேவை வந்து பூர்த்தி அடையும் வரையும் அதை வந்து செலவு செய்யக்கூடாது. உங்களுக்கு வந்து ஒரு எவ்வளவு தொகை வேணும்னு நீங்கள் வேண்டி இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அந்த தொகை கிடைக்கிற வரையும் நீங்கள் அதை அப்படியே வச்சிருந்துட்டு அதற்கு பிறகு இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய குலதெய்வ கோவில்லையோ இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில்லையோ உண்டியல்ல நீங்கள் போட்டுடலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் எந்த தேவைக்காகவும் நீங்கள் செலவு செய்யக்கூடாது. இது வந்து ரொம்ப எளிமையான பரிகாரம். ஆனால் மனதை ஒருநிலைப்படுத்தி முழு மனதோடு யார் ஒருத்தர் தீபாவளி அன்று லக்ஷ்மி குபேரரை நினச்சி இந்த பரிகாரத்தை செய்யறாங்களோ அவர்களுடைய பண தேவையானது பூர்த்தி அடையும். இந்த நெல்லிக்காயை வந்து நீங்கள் அடுத்த நாள் தான் நீங்கள் அதை வந்து சமையலுக்கு பயன்படுத்த வேண்டும். ஐந்து நெல்லிக்காய் கண்டிப்பாக நீங்கள் சாமி கிட்ட வச்சிருக்கணும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.